வணக்கம் நேயர்களே, Thanjavur Samayal Santhoshini. வாங்க ஒரு ஸ்வீட்டு செய்யலாம். அடுப்பை ஆன் பண்ணி கடாய் போட்டுக்கலாம். இப்போ நம்ம கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் இது நல்லா வறுக்கணும். ஒரு கப் கோதுமை மாவுங்க, ஒரு கப்பு ரவா நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நல்லா வறுத்தரணுங்க. நல்லா வறுக்கணுங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுத்தா போதுங்க. நல்லா வாசம் வந்துட்டு நம்ம எடுத்து கொட்டிடலாம். இப்போ இந்த கேரமல் செஞ்சுக்கலாங்க. ஜீனியை போட்டு இப்போ ஜீனி போட்டுடலாம். ஐயோ, பால் எடுத்துட்டேன் பாருங்க, மறந்துட்டு பாலை ஊற்றிட்டேங்க. இப்போ நம்ம ஒரு கப்பு கோதுமை மாவு, ஒரு கப் ரவை போட்டு நல்லா வறுத்து வச்சுருவோம். பொட்டுக்கடலையும் நல்லா வறுத்து அதில் ஒரு கப் எடுத்துருக்கேன். நம்ம இதில் கலந்துக்கலாம். இதில் கலந்துக்கலாங்க. நான் ரெண்டு கப்பு ஜீனி எடுத்திருக்கேன். நீங்கள் வேணால் கம்மியாக போட்டுக்கணும், ஒன்றரை கப்பு போட்டுக்கலாம். நான் ரெண்டு கப்பு போடுறேன். இப்போ நம்ம கேரமல் செஞ்சுக்கலாம் வாங்க. ஜீனி போட்டாச்சு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கலர் வர்ற வரைக்கும் நம்ம கிண்டணுங்க. இதை கேரமல் ரெடி பண்ணிவிட்டு மாவை கொட்டி கிண்டணுங்க. நான் அந்த பொட்டுக்கடலை மாவுலையே வந்து ஏலக்காயை வறுத்து போட்டாங்க, அதோடய வறுத்து போட்டாங்க நாலு ஏலக்காய். இப்போ இந்த கலர் வந்தால் போதுங்க. பால் ஊற்றிக்கலாம். அரை கப்பு ஊற்றிக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ நம்ம அந்த மாவை இதில் கொட்டிடலாங்க. நல்லா கட்டி போடாமல் கிளறணுங்க. இன்னும் அரை கப்பு பாலையும் ஊற்றிடலாங்க. நல்லா ரவா வேவணும். ஊற்றி கிளறிடலாம். இப்போ நெய் சேர்த்துக்கலாங்க. ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம்.
இந்த பாருங்கள், நல்லா ஒட்டாமல் வந்துட்டு பாருங்கள். இப்போ இன்னும் செத்த கிண்டணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சுங்க. ஒரு கிண்ணத்தில் நெய் தடவி நம்ம இதில் ஊற்றிடலாம். இப்போ இப்போ நம்ம பாத்திரத்தில் கொட்டியாச்சுங்க. மேலே நல்லா நெய் தடவி இப்படி தடவி வச்சுக்கலாம். நல்லா ஆறினோன்னே இப்படியும் நம்ம சாப்பிட்லாம், இல்லை கட் பண்ணி கூட சாப்பிட்லாங்க. ஆறட்டும். கேக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. கேக்கு மாதிரி தாங்க, அல் இந்த அல்வா மாதிரியும் சாப்பிட்லாம், கேக்கு மாதிரியும் சாப்பிட்லாம். இது அப்படியே சாப்பிட்லாம், இல்லை கட் பண்ணி கொஞ்சம் நேரம் கழித்து கட் பண்ணி ஆறணுன்னா கட் பண்ணி சாப்பிட்லாங்க. ஸ்வீட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆடி முதல் நாள் அம்மாவுக்கு ஸ்வீட் வச்சு சாமி கும்பிடணும். நீங்களும் இதேமாதிரி செஞ்சு சாமி கும்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.